ஜல்லிக்கட்டு காளையை வளர்க்குறது பெண்ணு. ஏன்னா அவ தான் அதுக்கு பேசி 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 நல்லா உரமேற்றி வச்சிருப்பா. அதனால தான் இன்றைக்கும் புருஷனுக்கு உரமேத்துறது பெண்டாட்டி தான் சொல்கிறோம்ல, அதே தான் அந்த காளை மாட்டுக்கு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நீ அவனை வரவிடக்கூடாது, புரிஞ்சுதான். அதுக்கு என்ன புரியும்? கொம்பை நல்லா சீவி விட்டுருப்பாங்க, அதில் மணி கட்டியிருக்கும், கழுத்தில் துண்டு கட்டியிருப்பாங்க, கொம்பில் என்ன பண்ணியிருப்பாங்க, சுருக்கு பை இருக்குல்ல, அதில் சல்லி. சல்லினா உங்களுக்கு தெரியாதோ? சல்லினா தம்படி. தம்படினா தெரியாதோ? நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு தம்படி ஒரு ரூபா. அப்போல்லாம் ஒரு தம்படி காசுக்கு நாலு வடை அப்படின்னா பார்த்துக்கங்க. அப்போ எவ்வளவு அது விலை உயர்ந்த ஒரு காசு தம்படி காசு. சொல்ல மாட்டாங்க, அவனுக்கு தம்படி காசு தரமாட்டேன் என் சொத்துலம்பாங்கல்ல, அவனை தம்படி காசுக்கு பெறமாட்டான் ஐயா. இந்த தம்படி தம்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, இந்த தம்படி ஒன்றும் பெரிய காசு இல்லை, அன்னைக்கு அது பெரிய காசு. அதை அந்த கொம்பில் அப்படி கட்டி வச்சிருப்பாங்கல்ல, அதை பிடிக்கணும். இப்போ மாடை உடம்புலெல்லாம் அந்த கழுத்தில் திம்மில பிடிச்சி ஏறி கீழே விழுந்து வயத்தில் மிதிபடுறானே, அதல்ல, கொம்பை பிடிக்கிற வீரனாக இருக்கணுங்கிறதுக்காக தான் அந்த ஜல்லிக்கட்டுன்னு வச்சாங்க. சல்லி வந்து ஜல்லி ஆயிடுச்சு, அது எப்படிங்க வரும் அப்படின்னு கேட்டால் ஏன் வராது? நாம் என்ன சொல்கிறோம், அக்கா உங்கள் வீட்டில் கொஞ்சம் ஜல்லடை இருக்கா, நான் மாவு ஜலிச்சுட்டு தரேங்கிறீங்கல்ல, என்னத்த மாவு ஜலிப்பீங்களா? சல்லடையை அரிசி மாவை போட்டு சலிக்க வேண்டும், அது என்னத்துக்கு ஜல்லடை? அதே போல் சளி பிடிச்சிருக்குன்னா ஜல்ப்பு பிடிச்சிருக்கு, அது என்ன ஜல்ப்பு? இல்லைங்க, நாம தாங்க அழகான தமிழ் வார்த்தைகளை சிதைத்து இந்த சல்லிக்காசு பிடிக்கிறத, இந்த சல்லிக்கட்டு, அந்த மாட்டோட கொம்பை பிடிச்சி கட்டுறத, அந்த கட்டி இருக்கிறத எடுக்கிறத ஜல்லிக்கட்டுன்னும். இப்போ நம்ம அது ஜல்லிக்கட்டாயிட்டோம். அதுக்காக நாம் என்ன வேணால் செய்ய தயாராகிட்டோம் இல்லைங்களா? ஜல்லிக்கட்டுக்கு போய் குத்து வாங்கின வீரனும் உண்டு, குத்து வாங்கினதுனால கல்யாணம் பண்ணிக்கிட்டதும் உண்டு.